வணக்கம். ஒவ்வொரு நாளும் தமிழ் இலக்கியம் பயில்வோம். இந்த காணொளி காட்சியின் வாயிலாக நான் மீண்டும் மீண்டும் என்ற தலைப்பில் சிறு உரையாடல் நிகழ்த்துவதில் பெரு மகிழ்ச்சி அடைகிறேன், பேரானந்தம் கொள்கிறேன். வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும், மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும். கானவர்கள் விழி அறிந்து வானவரை அழைப்பர், ககன சித்தர் வந்து வந்து காயசித்தி விளைப்பர். தேனருவி திரை எழும்பி வானின் வழி ஒழுகும், செங்கதிரோன் பரிக்காலும் தேர்க்காலும் வழுகும். கூணர் இளம் பிறை முடித்த வேணி அலங்காரர் குற்றால திரிகூட மலை எங்கள் மலையே. இந்த குற்றால குறவஞ்சி பற்றி நான் பலமுறை இந்த காணொளி காட்சியின் வாயிலாக சொல்லிவிட்டாலும் உரையாடல் நிகழ்த்திவிட்டாலும் தமிழ் இலக்கியத்தின் மீது கொண்ட பற்றின் காரணமாய் மீண்டும் மீண்டும் என்ற தலைப்பில் நான் இன்றும் உரையாடுகிறேன். 1000 பாரதி ராஜாக்களுக்கு சமமான ஒரு படைப்பாளி 300 ஆண்டுகளுக்கு முன்பே பொதிகை மலை அடிவாரத்தில் திரிகூட ராசப்ப கவிராயர் என்னும் பெரும் கவிஞன் ஒருவன் இருந்துள்ளான். அவன் பெரும் சிவனடியார், பெரும் கவிஞன். அந்த திருக்குற்றாலநாதரை வணங்கி அந்த பொதிகை மலைச்சாரலின் பசுமை நிறைந்த அந்த அழகையும் அந்த நில அமைப்பின் அழகையும் அந்த நாட்டின் வளத்தையும் அழகாக ஒரு கவிதையின் மூலம் வர்ணித்துள்ளான். வானரம் ஆண்குரங்கு, மந்தி பெண்குரங்கு. மனிதர்கள் தங்களுக்கு கிடைத்த பணம் பொருள் ஒரு சிலரை தவிர மற்றவர்கள் தனக்கே வைத்துக் கொள்வார்கள். அதுபோலத்தான் குரங்கு தனக்கு கிடைத்த பொருளை மரத்தின் மீது ஏறி தானே உண்ணும். இந்த கவிஞரோ திரிகூட ராசப்ப கவிஞர் முரண்பாடாக இந்த பாடலை வர்ணித்துள்ளார். வானரம் ஆண்குரங்கு, மந்தி பெண்குரங்கு. வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும். வானரம் என்ற ஆண்குரங்கு மந்தி என்ற பெண்குரங்கு பழங்களை தனக்கு கிடைத்த பழத்தை கொடுத்து உண்ணுமாறு கெஞ்சியதாய் வர்ணித்துள்ளான்.
வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும், மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும். அந்த பெண் குரங்கு அந்த பழத்தை, அந்த மலையில் விளைந்த திராட்சை பழங்களை அதை சாப்பிட்டு ருசித்து சாப்பிட்டு அந்த பெண் குரங்கின் வாயிலிருந்து அந்த ஒழுகும் அந்த பழச்சாறை பிடித்து உண்பதற்காக வானத்து ரிஷிகள் வரிசை கட்டி நிற்பதாய் அழகாக வர்ணித்துள்ளான். வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும், மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும். காணவர்கள் விழியறிந்து வானவரை அழைப்பர். இப்படி ஒரு கண்கொள்ளா காட்சி, அழகான காட்சி, ரம்மியமான காட்சி இந்த பூமியில், இந்த நிலப்பரப்பில் நடக்கிறதே, வாருங்கள், இந்த கண்கொள்ளா காட்சியை காண வாருங்கள் என்று காணவர்கள், காட்டு மனிதர்கள் வானத்து ரிஷிகளை அழைப்பதாய் வர்ணித்துள்ளான். காணவர்கள் வெளியிருந்து வானவர்களை அழைப்பர். ககன சித்தர் வந்து வந்து காயசித்தி விளைப்பர். அந்த ககன சித்தர்கள் இந்த நிலப்பரப்பின் விளையும் மூலிகைகளை, இந்த நிலப்பரப்பின் செல்வங்களை கண்டு, நீர் வளத்தை கண்டு இங்கு மூலிகைகளை பயிரிட்டு மகிழ்வார்கள். காணவர்கள் வெளியெறிந்து வானவரை அழைப்பர். ககன சித்தர் வந்து வந்து காய் சித்தி விளைப்பர். தேனருவி திரை எழும்பி வானின் வழி ஒழுகும். தேனருவி தரையில் பட்டு மீண்டும் அந்த வானத்தில் போய் உரசுவதாய் வர்ணித்துள்ளான். தேனருவி திரையெழும்பி வானின் வழி ஒழுகும், செங்கதிரோன் பரிக்காலும் தேர்காலும் வழுகும். அந்த தேனருவி அந்த வாகாயத்தில் படும்போது ஆகாயத்தின் ராஜாவான, ஆகாய பரப்பின் ராஜாவான அந்த ஆகாய பகவான் தான் வரும் அந்த அழகான குதிரை, அந்த குதிரை சக்கரம், அந்த தேரின் சக்கரம், அந்த தேரின் சக்கரமும் அந்த குதிரையின் கால்களும் அந்த தண்ணீரில் பட்டு வழுக்குவதாய் அழகாக, அபரிமிதமாக, அற்புதமாக வர்ணித்துள்ளான். தேனருவி திரையெலும்பி வானின் வழி ஒழுகும், செங்கதிரோன் பரிக்காலும் தேர்காலும் வழுகும். கூணர் இளம் பிறை முடித்த வேணி அலங்காரர். அந்த அலங்காரர், அந்த சிவபெருமான் பிறை நிலவை தலையில் அலங்காரமாய் ஆக்கி கூணர் இளம் பிறை முடித்த வேணி அலங்காரர், அந்த குற்றாலத்தை ஆட்சி செய்யும் இந்த நிலப்பரப்பின் செல்வங்களை, இந்த வளத்தை அந்த நாட்டின் பெருமையை ஒரு குறத்தி கூறுவதாய் வர்ணித்துள்ளான். கூணர் இளம் பிறை முடித்த வேணி அலங்காரர் குற்றால திரிகூட மலை எங்கள் மலையே. இந்த இவ்வளவு நில வசதி வாய்ப்புகளையும் செல்வத்தையும் உள்ள அந்த குற்றால நிலப்பரப்புக்கு சொந்தக்காரி நான் என்று தன் நாட்டின் பெருமையை அழகாக சொல்வதாய் இந்த கவிஞர் வர்ணித்துள்ளார். தமிழில் பேசுங்கள், தமிழில் படியுங்கள், தமிழ் மொழியின் பெருமைகளை உலகெங்கும் பரப்புங்கள். நன்றி, வணக்கம். கடலாடி தமிழ், கடலாடி APM Murugan.